நாடளாவிய ரீதியில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக நேற்று வியாழக்கிழமை முதல் வீசிய பலத்த காற்றினால் மேல் மாகாணத்தின் பல பகுதிகளில் மரங்கள் முறிந்து விழுந்துள்ளதுடன் வீடுகளுக்கும் சேதம் ஏற்பட்டுள்ளன. கொள்ளுப்பிட்டியிலிருந்து வெள்ளவத்தை வரையிலான கொழும்பு காலி பிரதான வீதியிலும் கிராண்ட் பாஸ் பகுதியை சுற்றியுள்ள பல இடங்களிலும் மரங்கள் முறிந்து விழுந்துள்ளன. கிராண்ட் பாஸில் உள்ள ஜோசப் வீதியில் பாரிய மரம் ஒன்று விழுந்ததில் அருகிலுள்ள ஆறு வீடுகள் சேதமடைந்துள்ளன. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
சீரற்ற வானிலையால் கொழும்பு உள்ளிட்ட பல பகுதிகளில் மின்சாரம் தடைப்பட்டுள்ள நிலையில் மின்தடை பற்றிய முறைப்பாடுகளை ஒன்று ஒன்பது எட்டு ஏழு என்ற அவசர இலக்கத்துக்கு அல்லது மின்சார சபையின் சிஇபி கேர் என்ற தொலைபேசி செயலியூடாக அறிவிக்குமாறு இலங்கை மின்சார சபை பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. தென்மேற்கு பருவமழையின் தாக்கம் அதிகரித்து காணப்படுவதால் மேல் சப்ரகமுவ, மத்திய, தென், வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் மணிக்கு சுமார் ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஏனைய பகுதிகளில் மணிக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என அத்திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான கனமழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளதுடன் வடமத்திய மாகாணத்திலும் மன்னார் மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் தெரிவித்துள்ளது.